ஏய் மாமனுக்கு கொடுடா, மாமனுக்கு கொடு, மாமனுக்கு கொடுடா. ஏய் எடுத்து விடுறா.
டாய் டாய் ஒண்ணும் விட வேணாம்.
ஏய் மாமனுக்கு எடுத்து விடுறா.
கொத்தி வேற கட்டி போய்
ஏய் மாமனுக்கு எடுத்து விடுறா. மாமா இந்த அந்த தவங்கிட்ட மாமனே, இந்த அடியாம பண்ணிட்ட செயலே, இந்த அடியாம பண்ணிட்ட செயலே.
சகாதேவா,
என் உயிரிலும் மேலாகிய மாமா வைகுந்தவாசா, உன்னுடைய திரு பாதங்களுக்கு இந்த அடியேன் சகாதேவன்.
சகாதேவா, எழுந்திரு எழுந்திரு எழுந்திரு. சகாதேவா, பாதத்தை வளர்ந்தபடியாக நீரோடி வாழ்ந்திருப்பாய் என்று.
அம்மா சரி
ஆனா என்ன நடக்குது என்ன போகுதுன்னு ஒண்ணும் புரியல.
இல்ல தெரியல மாமா.
ஏண்டா
ஆ என்ன மாமா ஆச்சு? என்னை நாடி வந்த செய்திகளை கூறுங்கள்.
ஆனா சாஸ்திரம் தரம் இந்த சகாதேவா கேளு, சாஸ்திரம் தரம் இந்த சகாதேவா கேளு.
ஊரில் அழிச்சு தண்ணி பாதி நேரத்தில் கொஞ்சம் அழிச்சு தண்ணி
சகாதேவா
இந்த
விந்தையா துரியனுக்கு
அப்ப விந்தாயா துரியனுக்கு சாஸ்திரம் சொன்னாயப்போ.
வந்தாங்கல்ல, அபிமன்யு வந்தாங்கல்ல, அந்த அதுதான் புத்தகம் அப்பா கொஞ்சம் மலிச்சு போய்
விந்தையா துரியனுக்கு சாத்திரம் சொன்னாயப்போய்.
அன்புள்ள அண்ணன் மகன் அரவபாலனை அந்த கன்னியா காளிக்கு பலி கொடுக்கவே.
அவன் வரணும், அவ வரணும், நாகார்ஜுன வரணும்.
மாமா
அந்த துரியோதனன் இங்க வந்தானா?
துரியோதன வந்தார்.
இங்க வந்தானா? ஏண்டா மானம் இல்ல, ஈனம் இல்ல, வந்தார்.
துரியோதன வந்தார்.
சரி, யாரு உன் எதிரி?
யார் அவரு? அவர் யாரு? என் அண்ணன்.
உன் எதிரிடா, உனக்கு எதிரி. பங்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்ன எதிரி.
சரி,
அவனுக்கு வரவேற்பு கொடுத்து, அவன் கேட்கக்கூடிய சத்தியத்தை கொடுத்து, அவன் கேட்பதற்கு நீ நாள் குறித்து கொடுக்கிறியே, உனக்கு வெக்கமான சூடு சோரண கொஞ்சம் கூட இல்ல.
கொடுத்து கொடுத்து எப்படி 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 என்ன நாள் குறித்த?
அமாவாசை திதி அன்று எதிர்ரோமம் படைத்த ஒரு வாலிபனை, ஒரு ஆடவரை ஒரு ஆடவரை வீரமாங்காளிக்கு பலி கொடுத்தால் உனக்கு வெற்றி நிச்சயமாகும் என்று நீ சாஸ்திரம் சொல்லி நாலு கொடுத்து வச்சிருக்க.
ஆமா ஆமா, சத்தியமா சொன்ன மாமா, சத்தியமா நான் சொன்னேன். அப்படிதான் நான் சொன்னேன்
ஏண்டா அப்படிதான்
சொன்னேன்
பங்காளி பகையாளி.
மாமா. என் சாஸ்திரம் பொய்யாகுமோ?
கால் வந்து
மாமா, சாஸ்திரம் என்பது ஒருவருக்கு சாஸ்திரம் ராசி பலனை பார்த்து சொல்றேன்னு வச்சுக்க, அவருக்குரிய மாதிரி நன்மை சொல்வதுதான் சாஸ்திரம். சாஸ்திரம் என்பது பகை அல்ல. பகைவராக இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக இருந்தாலும் மாமன் மைத்துனராக இருந்தாலும் ஆகாதவராக இருந்தாலும் நமக்கு அவரால் தொல்லைகள் இருந்தாலும் சாஸ்திரம் கூறுவது பொது பொது.
சாத்திரம் பொது இதானே?
அதனால நாள் குறித்ததும் முகூர்த்த தேதி வைத்தது உண்மைதான் மாமா, அதில் என்ன தவறு?
சரி வச்சுட்டு அப்ப நீங்க பங்காளியும் பங்காளியும் ஒண்ணு, நான் வேறு.
அம்மா உன்னை போய் வேறுன்னு சொல்ல முடியும்?
ஏண்டா உங்களுக்காகத்தானே இவ்வளவெல்லாம் நான் பாடுபட்டிருக்கின்றேன்.
ஆமா
உங்களுக்கு முக்கியமா நாட்டை வாங்கி கொடுக்கணும் தானே நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்.
ஆமா
நீ போய் அவனுக்கு நாலு குறிச்சு வைக்கிறேன்.
மாமா, அவர் என்னிடம் வந்தாரு, எப்பவுமே வராதவர் வந்திருக்கிறாரு என்னன்னு கேட்டேன். அவர் உண்மையை சொன்னார், நான் அவர் நான் நன்மையை செய்தேன்.
சரி சரி, அதை விடு, போகட்டும். நான் எங்க போகணுமோ அங்க போய் வரேன், நீ போ, கிளம்பு.
அம்மா, என் மீது தவறு இல்லை.
ஏ போடா, நீ நான் பேசுகிறேன். ஏ முருகா,
ஐயா
இவன் நாளை வருகின்ற அமாவாசை அன்று
ஆமா
அரவாளனை பலி கொடுக்க வேணும் அப்படி என்று சொன்ன உடனே அவன் போனா நேரா வாங்கிட்டு அவங்ககிட்ட சத்தியம் வாங்கிட்டு உடலிலே உயிரிருந்தால் வருகிறேன் அண்ணா அப்படி என்று உறுதி கூறிக்கான்.
ஆ ஆஹா ஆமா ஆ ஆஹா ஆ ஆமா.
இப்ப நான் அவனே போய் கேட்போம் நேரா.
ஆமாங்க.
வா.
இந்தா.
உங்களுடைய மாமன் நாராயணன்
யாரு? மாமையா? அந்த வக்கால எதுக்கான வக்கால ஓடி எனக்கு மாமன் வந்தா எங்க இருக்கிறான்? எங்கடா இருக்கிறான்? எங்க இருக்கிறான்?
வந்திருக்காரு வந்திருக்காரு வந்து பார்க்க நாங்க
எங்க வந்துக்கிறான்? வக்கால ஓய். டாய், அவன் எதுக்கான வக்கால ஓய்?
அதானே பின்ன.
அவன் என்ன தெரியுமா செய்தான்?
என்ன என்ன செய்தாரு?
அவன் ஏற்கனவே எனக்கு விரோதக்காரன்.
எப்படி?
ஓ, ஏற்கனவே.
ஆமா, என் தாயாருடைய நாகக்கனி வயிற்றில் நான் கர்ப்பமா கருவாக இருக்கிற
இருக்கிற பொழுது
ஐவராஜாக்கள் ஒருவன் இருக்க நாகக்கனி இருக்கிற போது அங்க வந்தான் இந்த வக்கால போய்.
பொழுது ஆ வயிற்றுல இருக்க.
நான் எப்ப ஆமா பத்து மாதம் பிறக்கக்கூடிய குழந்தை வளர்ந்துட்டு இருக்கிற போது இவன் வந்தான்.
ஆ பொழுது
வந்த உடனே அண்ணா வந்துட்டாரேன்னு சட்டப்படலாம்.
ஓ ஆ
எங்க அம்மா என்ன பண்ணுது, ஏன் அதை இது செய்யுது.
செய்து
செய்த உடனே அவன் ஷார்ட்டாடா வக்கால திரும்ப வீட்டுக்கு போக வேண்டியதானே.
போயிருக்கலாம்
போகலாமா போகக்கூடாதா?
இவன் என்ன பண்ண அங்கே உட்காந்துருந்தான்.
ஆ
எங்க அம்மா என்ன பண்ணுது, என்ன என்ன எம்மா நாளா வராத அண்ணன் இன்னைக்கு வந்துட்டியா, எனக்கு கொஞ்சம் தூக்கம் நித்திர வர போகுது, ஒரு கதை ஒண்ணு சொல்லு.
ஆ அண்ணன் வந்துட்ட. ஓ ஆ அதான் சரி, தூக்கம் வர மாட்டுது.
ரெண்டு பேரையும் எழுப்பா.
ஆமா தூங்கிடுவேன், எம்மா நாளா வராத அண்ணன் இன்னைக்கு வந்துக்கிறிய அப்படின்னு எங்க அம்மா
கதை சொன்னா அந்த நேரத்துக்கு தூங்கிடுவான். ஆ வந்திருக்கிய
ஏய் எந்திரி.
கேட்க, இந்த வக்காலாவை ஒழுங்கான கதை சொல்ல வேண்டியதானே சொல்லிடுவான்.
கேட்க. ஆமா சொல்லிக்கலாம். ஆ சொல்லிட்டு ஆ முதல்
எம்மா நீ படுமான்னு சொல்லி படுக்க வச்சுட்டு ஒன்று முதல் பதினெட்டு நாள் வரைக்கும் அந்த கதையை சொல்றான். அந்த வக்காலாவை
ஆஹா ஆ
ஏய் உங்க அப்பா கூப்பிடுறாங்க,
கதையை சொன்ன உடன் எங்க அம்மா கள்ளங்க சூதுவாது இல்லாமல் நித்திராகிவிட்டது.
உடனே தூக்கம் வந்து தூங்கிட்டாங்க.
இங்க வா.
ஒருவன் கதை சொன்னான் ஊன் கேட்டாதான் அந்த கதைக்கு அர்த்தம்.
ஊன்னு கேட்டாதான் அந்த சொல்றதுக்கு ஆர்வமா இருக்கும், ஆர்வமா இருக்கும் சொல்றதுக்கு.
இல்லைன்னா நான் உள்ள வகுத்துல இருந்துக்கிட்டு யோசனை பண்ணேன், அம்மா தூங்கிட்டாங்க, ஊம் போட்டுடலாம், கதைக்கு அர்த்தம் தான் போயிடும் அப்படின்னு நான் வயிற்றுல இருந்து முடியாது ஊம் போட்டேன்.
சப்புன்னு போட்ட மாதிரி இருக்கும். ஆ அம்மா தூங்கிட்டு ஆ ஆள் இல்லை. பாத்தியாடா வயிற்றுல ஊங்கொட்டி கேட்டுக்கிற கதையை.
ஊம் போட்டின உடனே இவன் கதை சொல்லி முடிச்ச பிறகு எங்க அம்மா தூங்குனதை பார்த்துட்டான்.
ஆ பிறகு எம்மா எம்மான்னு கூப்பிட்டா நாகக்கண்ணி தூங்குறாங்க.
தூங்குது, ஆமா தங்கையாகிய நாகக்கண்ணி நல்லா தூங்குது, இவ்வளவு நேரம் ஊம்போட்டின ஆளு யாரு அப்படின்னு யோசனை செய்து அவன் ஞானத்தால பார்த்தான்.
ஆ ஆ யாரு பார்த்தா ஓ
உள்ள இருக்கிற குழந்தையாகப்பட்டது நான் சொன்ன கதையை பூரா தெரிந்து விட்டது, வெடிச்சு போச்சு.
கொட்டு வெடிச்சு போச்சு. ஆ வெளியே வந்தான்னா
என்ன இந்த குழந்தையை வெளியே விட்டால் எல்லா கதையும் அம்பலமா போடும், நம்ம கதை அம்பலமா போடும், இதை இவனை சாவடிக்கணும், வெளியே வராம சாவடிக்கணும் அப்படின்னு எம்மா எழுந்துருமா நான் சென்று வரேன் அப்படின்னு இவன் போனான்.
விட்டா போயிடும். ஆமா சொல்லிட்டு ஆ ஆ ஆ ஆ வர போயிட்டு
போன வக்கால அவன் திருப்பி எப்படி வரான், எங்க அம்மாவுக்கு மறு வகுத்து வலி உண்டாகிட்டு பிரசவ வலி உண்டாகிட்டு மருத்துவ கேள்வியா வரான்.
எப்படி பிரசவ வலி. ஆ ஓ பாத்தியா மருத்துவ கேள்வியா?
ஆமா எப்படியாவது மருத்துவ கேள்வியா வந்தா குழந்தை தலைதானே முன்ன வரும், தலை கொஞ்சம் திரும்பிடலாம் அப்படின்னு வக்கால போய் ஒரு தங்கச்சி யோனியில வச்சு கை வச்சுட்டு இருக்கலாமா?
ஆ குச்சி தலை பிடிச்சி தலை பிடிச்சி திருப்பி போட்டுரும். ஆ ஆ ஆ தவறு தவறு.
வந்தா இவன் மருத்துவ கையா வந்து தங்கச்சி யோனியில வச்சு கையை வச்சுட்டு இருந்தான்.
ஆ ஆ தேங்காய் ஆ ஆ வரும்
எப்படி தலை தான் வரும், தலையை பிடிச்சி நீட்டு கை கைத்து பிடிச்சி போடுறான் அப்படின்னு இவனுக்கு ஒரு எண்ணம்.
போட்டுடலாம் எண்ணம்.
நான் என்ன பண்ணேன், உடனே ரிவாசி வந்து என் அம்மா உதவிந்தேன்,
ஆ அதான் சரி முதல்ல ஆ
இந்த வக்கால ஓடிக்கு நம்ம பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு ரிவேசி வந்து காலை முன்ன கொண்டாந்தேன்.
அப்படின்னு சொல்லி ஆ ஆஹா ஆ ஆமா வந்தது ஒரே உத.
இவன் எப்படி வச்சிருக்கிறான், இப்படி கை வச்சுக்கானா, என் கால் ரெண்டு வந்த விட்டா வக்கால ஓய நெஞ்சில விட்டா உடல் அதெல்லாம் வந்தல்ல தந்தல்ல தந்தல்ல திந்தல்ல வந்தல்ல என்று சொல்லக்கூடிய அதால கட்டல் போறாங்க.
ஆ உடன் அதான் சரி விட்ட உத அது போல உத. ஆ
அப்பேற்பட்ட சின்ன சிசு பிள்ளை எப்பேற்பட்ட உத உதச்சிருக்கிறாரு.
ஆ கூடாது, எப்படியா இருந்தாலும் உனக்கு தீர்த்து கட்டணும், ஆ காப்பு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ இருக்கான்.
இவனை சும்மா விடக்கூடாது, இவனை கருவறுக்கணும் அப்படின்ட்டு கயம்தான் கட்டிதான் இறந்து போயிடலாம் வந்து விட்டா பாதம் பண்ணிதான்.
ஆ மாமா ஆ மாமா உட்கார் மாமா.
ஆ ஓஹே ஏ மாமா கோடான கோடி வந்தனம்.
அரவபாலா,
விடிய விடிய ஓடுதுற.
பாதத்தை வளர்ந்தபடியால் சுகமாக இருப்பாய். ஆனா ஒன்று,
இருட்டு என்ன விடிய விடிய ஓடுது.
ஆதிமாயானே அம்மா
எத்தனை மணி நேரம்?
இன்னைக்கு யார் எல்லாம் எனக்காக என்னை தேடி வந்தாய்?
பாண்டவர்களுக்காக காளி வீரமாங்காளிக்கு அதான் உன்னை பலி கொடுக்கலாம் அப்படின்னு உன்னை தேடி வந்தேன்.
ஆமா, நீயா?
ஆமாண்டா. ஏன்
நீ எப்பேற்பட்ட ஆளு?
என்ன சமா என்ன சமாச்சாரம்?
எதுக்காக நீ வந்திருக்கிற?
என்ன சிரிக்கிறோம்?
ஐயா உருக்கமுள்ளவரேயாகி உருக்கமுள்ளவரேயாகி உமையவள் சகோதரரே நீங்கள்
உரிக்க உள்ளவருமாகி உமையவர் சகோதரரே நீங்கள்.
எங்கள் திருக்குறள் செய்வதெல்லாம் இந்த ஜீவன வாங்காத அடுக்கமோ இந்த நீதி அலுவல் செய்வதற்கு.
இருபத்தி முப்பது.
இருபத்தொரு நிமிஷமா.
நாடகத்திலே குத்து பண்ணணும். கேளு மாமா, நீ என்ன உள்ளத்துல நினைச்சிருக்கிற, நீ என்ன செய்கிற, என்னை எப்படி நடத்த வேண்டும்?
ஆ ம் ம் ம்
நான் இருக்க வேண்டும் என்றால் இருந்த இடத்திலே இருக்கலாம், இருக்க வேண்டுமானாலும் இருந்த இடத்திலே இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் நீ எதை நான் செய்ததெல்லாம் என்னுடைய வாயினால் வரட்டும் என்று நீ உள்ளத்தில் இருந்திருக்கிறாய்.
இல்லடா, நான் உன்னை தேடி வந்தேன்.
ஆ
அதாவது நான் சொன்னதுக்காக தான் நான் வந்தேன்.
ஆ என் மாமா, டில்லியாக அஸ்தானத்தை ஆண்டு வரக்கூடிய என் பெருமாயாக துரியோதனன் ஓடி வந்தான்.
என்ன உன் மனசுல இருக்கு சொல்ற? ம் ம் ம்
துரியோதனன் இரண்டு கரங்களையே நீட்டி, ஏன் அரவாபால, உன்னாலதான் அந்த உலகத்தை ஆளணும், என்ன
ஆ ஆ ஆ உன்னால நான் இந்த உலகத்தை ஆளணும்.
ஆளணும் அப்படின்னு என்னை கெஞ்சி கேட்டான்.
அப்புறம் ஆ
என்னால என்ன ஆள போகுது அப்படின்னு நான் சண்டை செய்ய போறேன், கடபலி ஓட்ட வேண்டும், கடபலிக்கு நீ வந்தா நானே ஜெயமாயிடுவேன், அதனால நீ கடபலிக்கு வரணும்.
ஆ ஆ ஓஹோ ஆ ம் என்ன சொன்ன?
எனக்கு கோபம் வந்தது, எடுத்த பறந்து வந்து ஓன.
ஒரே வேலை முடிஞ்சிருக்குமே.
ஆமா இல்லையா, ஓடி பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவரை யோசனை வந்தது, தந்தைக்கு ஒரு இக்கிட்டு வந்துட்டால் பிள்ளை செய்வது தானே நன்மை.
ஆமா.
அதனால எப்படி இருந்த போதே தான் நம் தந்தை தந்தை தான்.
ஆ ஆ ம் ம்
அதனால நான் வர்றேன், என்னைக்கு வச்சுக்கிறேன் வரேன்னு சொல்லிட்டேன்.
வரேன்னு சொல்லிட்டேன்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு
வர வெள்ளிக்கிழமை,
எப்படி அம்மாவாசை,
வர வெள்ளிக்கிழமை அமாவாசை.
ஆமா அன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டேன்.
ம் ம் ம்
எப்படி வரேன்ட்ட, நாளை அம்மாவாசை வெள்ளிக்கிழமை என்று என் தேகத்தில் ஒரு விண்ணகம் படாத உயிரோடு நான் இருந்தாயானால் கண்டிப்பாக நான் கடவுளுக்கு வர்றேன்.
ம் ம் சபாஷ்.
ஏன் ஏன் ஏன்
சொந்த அப்பா அப்பனுக்கு வாடான்னு சொன்னா எதிரிக்கு இப்போ வரேன்னு சொல்லிக்கிறீங்க, எந்த விதத்துலடா நியாயம்?
ஜெயா, உனக்கு ஏதாவது இருக்குதா இல்லையா?
என்ன
முதல்ல என்கிட்ட வந்து யார் யாரு?
முதல்ல துரியோதனன் வந்தான், உங்க பெரியப்பா.
அவர் யாரு? எனக்கு அப்பா. இவங்க யாரு?
இவங்க அப்பா, சொந்த சொந்த அப்பா.
இவங்க அப்பா. அவரும் அப்பா, இவரும் அப்பா. உலகத்தை அவர் ஆண்டால் என்ன, அவர் ஆண்டால் என்ன?
சபாஷ். சரி சரி, அப்ப நீ வர முடியாது.
நான் சொன்னா சொன்னது நான் முன் வைத்த காலை பின் வைக்காதால் மகனுக்கு நான் பிள்ளையாக பிறந்திருக்கிறேன்.
அப்படி
ஆமா. ஆ
அப்ப நீ வருவியா வரமாட்டியா?
எப்படி வருவது? எப்படி சொன்ன சொல்ல எப்படி அழிப்பது?
அமாவாசை அமாவாசை அன்னைக்கு அங்க வரேன்னு சொல்லிட்டு.
தன் ஆலய அமாவாசை.
சரி, அதுக்கு முன்னாடியே அமாவாசை வந்துட்டான்.
அதுக்கு முன்னாடி எப்படியா ஏன்டா டாய் எப்படியா வரும், எப்படியா வரும் முன்னாடி அமாவாசை?
நான் இங்க வாடா. டேய், உனக்கு ஏண்டா அதாவது உன் உடம்புல வில்லங்கம் ஏற்படாமல் இருந்தால் நான் கூப்பிடுற நேரத்துக்கு நீ வருவியா?
நாளை அமாவாசை, அதற்கு முன்னாடி அமாவாசை இருந்தால் கண்டிப்பாக நான் வருகிறேன்.
ம் இருந்தால் கூப்பிடுற நேரத்துக்கு வர.
கண்டிப்பா வரேன்.
சரி நீ போ.
ஆ
டேய் தர்மா, இவனை கேட்டா அப்படி சொல்றான்.
ஆமா
ஆனா செல்லும் செல்லாத்துக்கு செட்டியார் நான் ஒருத்தருக்கு எனக்கு கேட்டா சல்லின்னு கூப்பிடலான்னு பார்த்தேன்.
செட்டியார். ஆமா. ஆ போயிட்டான்.
அவன் அவன் பக்கம் போயிட்டான். அல்லது அர்ஜுன் வைக்கலான்னு பார்த்தேன்.
ஆ.
அவனை.